Avalum Naanum.
அடே நில்லு புள்ள, எங்க போற?
திவ்யா,
ஏய் இல்லையே நில்லுன்ற, என்ன போய்கிட்டே இருக்க? ஏய் இந்தப்பா தம்பி, கொஞ்சம் நீ நிக்கிறியா? ஹே திவ்யா, திவ்யா எங்க போற? இரு நானும் வரேன். ஏப்பா கூப்பிடுறது காது கேட்கலையா? என்னங்க, யாருங்க நீங்க, என்ன வேணும்?
என்னப்பா அந்த பொண்ணுகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்க?
நான் வம்பிழுத்தது நீங்க பாத்தீங்களா? டேய், நீ அந்த பொண்ணை வம்பிழுத்ததை பார்த்துட்டு தானே நாங்க வந்தோம். என்ன பொட்டை பிள்ளை பின்னாடி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க?
அதானே, இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்துறது?
எங்க இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. என்ன தேவையில்லாத வேலை? ஆ, எங்க ஊர் பொண்ணுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா? இந்த மாதிரி பசங்கெல்லாம் பொண்ணுங்க பின்னாடி சுத்துறதுனால தான் பொண்ணுங்க வீட்டை விட வெளியே வர மாட்டேங்கிறோம். பொம்பளை பிள்ளைய பெத்தாலே வயிற்றுல புளிய கரைக்குது. ரோட்ல எவன் பின்னாடி வருவானோ, எவன் தாவணியை பிடிச்சி இழுப்பானோ அப்படின்னே பயந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. இங்க பாருங்க அக்கா, தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன பொறுக்கி மாதிரி தெரியுதா?
அதான் மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கே.
தேவையில்லாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க. எனக்கும் கோவம் வரும், நானும் வார்த்தையை விட்டுருவேன் பாத்துக்கோங்க. என்ன உங்களுக்கு இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆ பேசுவியோ? எங்க ஊர் பொண்ணுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு எங்க கிட்டே வந்து வம்பிழுக்கிறிய நீ?
அதானே.
ஊரை கூட்டு நான் அடிச்சிருவோம் பாத்துக்கோ. எந்த ஊர் ராணி?
இந்தாடி சின்ன பொண்ணு, அவன் எந்த ஊரா இருந்தா என்ன, எல்லாரும் நீ கூப்பிடு, என்ன நம்ம விசாரிப்போம்.
ஏய் குட்ட குசுமி, கொஞ்ச நேரம் அமைதியாரு. எந்த ஊர் ராணி? பக்கத்து ஊரு. என்ன இப்ப?
பக்கத்து ஊர்ல இருந்து வந்து எங்க பொண்ணு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா? ஏண்டா அந்த ஊர்ல தான் உனக்கு பொண்ணே கிடைக்கலையா?
இந்த பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. நானும் திவ்யாவும் ஒரே காலேஜ்ல படிச்சோம். திவ்யா என் கிளாஸ்மேட், அதனால தான் அவகிட்ட பேசுறதுக்காக வந்தேன். ஓ, கிளாஸ்மேட்டா இருந்தா கிளாஸ்ல பேச மாட்டீங்களோ? கோயிலுக்கு வந்து பின்னாடியே துரத்துவீங்களோ? ஏண்டா அவ உன் கிளாஸ்மேட்டா இருந்தா அவ முன்னாடி போய் நின்று பேசு, பதுங்கி பதுங்கி பின்னாடி போய் பேசுற.
அதானே.
இங்க யாரும் ஒன்றும் பதுங்கி பதுங்கிலாம் பேசல. நீ பதுங்கி பதுங்கி பேசுறதுனால தான் நாங்க வந்து கேட்டோம். இல்லைன்னா நாங்க ஏன் வந்து கேட்க போறோம்?
அதானே.
ஒருவேளை திவ்யாவோட சொந்தக்காரங்களா இருப்பாங்களோ? ஓவரா உரிமையா வந்து திட்டுறாங்களே. நானே தைரியத்தை வரவழைச்சிட்டு போய் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ணலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் நந்தி மாதிரிலாம் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வேற பயங்கர கோவத்துல இருக்காங்க. நான் வேற இவங்க ஊருக்காரங்க இல்லைன்னு வேற சொல்லிட்டேன் தெரியாம. இப்போ ஊரை கூட்டி கண்டிப்பா நார் அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. முதல்ல இங்கேருந்து இடத்த விட்டு கிளம்புனாதான் உண்டு. இல்லைன்னா தேவையில்லாத பெரிய பிரச்சனை வரும். முதல்ல இங்கேருந்து கிளம்பிடுவோம். டேய் நில்றா நில்றா, ஓடிட்டான்.
பாத்தியா சின்ன பொண்ணு, இந்த கோகிலாவோட திறமைய? நான் பேசின பேசல எப்படி சிட்டா பறந்து போயிட்டான்.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா பேசினேன். நல்லா தான் பேசினேன், அதில் தான் பயந்து ஓடிட்டான். எந்த ஊருக்கார பையன் வேற தெரியல.
பக்கத்து ஊருன்னு சொன்னானே தவிர ஊர் பேரை சொல்லாம விட்டானே. பாத்துக்கிறேன், இன்னொரு தடவை நம்ம ஊருக்குள்ள வரட்டும், காலை உடச்சு கையில தரேன்.
ஏய் சின்ன பொண்ணு, அதான் அவன் போயிட்டான், அப்புறம் என்ன? வா நம்ம போய் பொங்கலும் சுண்டலும் வாங்கி சாப்பிடுவோம், காலி ஏற போகுது.
அட ஆமாண்டி, இந்த பஞ்சாயத்துல அதை மறந்துட்டேன், வா போவோம்.
ஏய் இருடி, நானே வர, இழுத்துட்டு போவாதடி.
அட வாடி, நீ நடந்து வரதுக்குள்ள முடிஞ்சு போயிட போகுது.
இந்த சளி பிடிச்சதுன்னா பிடிச்சது விடவே மாட்டேங்குதே.
அம்மா.
என்ன விமல் மாதிரி இருக்கு? விமல் தான். வாப்பா தங்க வாயா. எங்கேயா ஜெசிகாவை காணோம்?
அவ வரலம்மா, நான் மட்டும் தான் உன்னை பாக்கிறதுக்கு வந்தேன்.
ஏன் அவ வரமாட்டேன்ட்டாளா?
இல்ல, அவ வரேன்னு தான் சொன்னா, நான் தான் விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம வீடு வேற ரொம்ப சின்னதா இருக்கும், ஃபேன் வேற இருக்காது, அவளால இருக்க முடியாதுல்ல, அதனால தான் விட்டுட்டு வந்துட்டேன். அவ ரொம்ப கம்பல் பண்ணா நான் வரேன் வரேன்னு. சரி இன்னொரு நாள் கொஞ்சம் வீடெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேம்மா.
ஏன்பா இப்படி புது பொண்டாட்டிய தனியா விட்டுட்டு வந்த? அது புது இடம், அவ தனியா இருந்துக்க மாட்டாள, எப்படிப்பா விட்டுட்டு வந்த?
பக்கத்துல தான் சின்ன பொண்ணு அக்காலாம் இருக்காங்களே, அதனாலதான் அவங்கள பாத்துக்க சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவேன். சரி அப்படியே கொஞ்சம் வெளியே வேலை இருந்துச்சு, அந்த வேலையை முடிச்சுட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலாம் தாம்மா வந்தேன்.
அப்படியாப்பா, சரி சத்த நேரம் உட்காரு, அம்மா போய் உனக்கு காப்பி தண்ணி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் உன் கூட பேசலாம் தான் வந்தேன், வா உட்கார்.
என்னப்பா விமல் சொல்லியா?
அம்மா நான் ஃபாரின் போலான்னு இருக்கேம்மா.
என்னப்பா திடீர்னு?
இல்லம்மா கல்யாணம் வேற ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் பொறுப்பா இருக்கணும். இங்க எங்கேயாச்சும் வேலை பார்த்தாலும் அந்த அளவுக்கு என்னால சம்பாதிக்க முடியாது. ஜெசிகா வேற பெரிய வீட்டுல வாழ்ந்த பொண்ணு, அவளை அவங்க வீட்டுல வாழ்ந்த அளவுக்கு நான் வச்சுக்கணும்னா கண்டிப்பா நானும் ஃபாரின் போய் சம்பாரிச்சாதாம்மா முடியும்.
அப்படியாப்பா, நல்ல விஷயம்ப்பா.
அம்மா என்னாச்சுமா, ஏமா அழுகுற? அம்மா அழுகாதீங்கம்மா. அம்மா நீங்க அழுதா எனக்கு கஷ்டமா இருக்குமா, ஏமா நீங்க அழுகுறீங்க?
என்னால என் மகனுக்கு ஒண்ணுமே பண்ண முடியலையே. கல்யாண செலவு கூட அவங்க வீட்டில் தானே பார்த்துக்கிட்டாங்க.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
அந்த புள்ளைக்கு ஒரு கிராம்ல மோதிரம் கூட போட முடியலப்பா.
அம்மா விடுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்கம்மா. நீ ஏம்மா அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க.
மனசே கஷ்டமா இருக்குப்பா. பாரு, நம்ம வீட்டில் கூட புள்ளைய தங்க வைக்க முடியல. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே உங்க மருமவ வரலையா, என்ன மருமவளை தனியா கொடுத்தன வச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அதெல்லாம் கேட்கும் போது மனசே ரொம்ப கஷ்டமா இருக்கு விமலு.
அம்மா ஊர்ல உள்ளவங்க 1008 பேசதாம்மா செய்வாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டு நிலவரம் தெரியுமா என்ன? ஊர்ல உள்ளவங்க பேசுறாங்கன்னா அவங்க பேசிட்டு போட்டுமே, பேசுறவங்களா நம்மளுக்கு வந்து உதவி செய்ய போறாங்க? இவங்க எல்லாரும் வெறும் வாய் பேச்சுதாம்மா. நாளைக்கு பசிக்குது இல்ல உடம்பு முடியல மாத்திரை வாங்கணும் ஒரு 200 ரூபாய் தாங்கன்னு போய் கேட்டு பாருங்க, ஒருத்தன் கூட தரமாட்டான். அவன்கிட்ட இல்லாம தராம இருப்பான்னு நினைச்சீங்களா? வச்சுக்கிட்டே அவனும் தரமாட்டான். அந்த மாதிரி உலகமா இது. அவனுங்க பேசுறதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கலந்து முதல்ல.
இல்லப்பா, நான் அம்மாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல்லப்பா.
இப்ப நீங்க கண்ணை தொடக்கிறீங்களா இல்லையா? இப்ப மட்டும் நீங்க கண்ணை தொடச்சு அழுகை நிப்பாட்டாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கே நான் வரமாட்டேன், அங்கேயே இருந்துக்கிடுவேன். அம்மாவை பார்க்கலாம்னு ஆசையா வந்தா நீல கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க.
சரிப்பா கண்ணா.
அம்மா உங்க கஷ்டம் எல்லாம் புரியுதுமா, இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்கம்மா. என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து தனியாளா படிக்க வச்சு என்னை இந்த அளவுக்கு ஆளாக்கி இருக்கீங்கம்மா. இதெல்லாம் யாருனால முடியும்? பேசுறவங்கனாலெல்லாம் சத்தியமா முடியாதுமா. நீ தனியாளா நின்று என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கேன்னா இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் ஒன்னே ஒண்ணு உன்னோட விடாமுயற்சி மட்டும்தாம்மா. அதெல்லாம் நினைச்சு நீ பெருமைப்பட்டுக்கோமா.
சரிப்பா விமலு, இங்கேயே உட்காந்துட்டு அம்மா இது வந்துடுறேன்.
சரிங்கம்மா. நான் தான் கொஞ்சம் நிறையா சம்பாரிச்சிருக்கணும். நான் சம்பாரிச்சிருந்தா இந்த மாதிரி அம்மா இப்போ ஃபீல் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. என் பணத்தில் எடுத்தாவது கிராண்டாக கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க. அவங்கள சொல்லியும் என்ன பிரயோஜனம்? இதுக்காகவாச்சும் கண்டிப்பாக நான் வெளிநாடு போய் நல்லா சம்பாதிப்பேன். எங்கள் அம்மாவையும் நல்லா பார்த்துப்பேன், என்னை நம்பி வந்து என் பொண்டாட்டியுமே நல்லா பார்த்துக்குவேன்.
வாவ், என்ன அழகா இருக்கா! அழகின் மொத்த வடிவமே இந்த அருணி தான்ப்பா. இந்த ஊர்க்காரி அப்படியே அலேக்கா நம்ம ஊருக்கு கடத்திட்டு போயிட வேண்டியதுதான்.
பாத்துக்கிட்டே இருக்கான் பாரு வெக்க கட்டவன். சின்ன பொண்ணாத்த இங்க என்ன பண்றாங்க? ஐயோ, இவங்க கண்ணுல மட்டும் மாட்டின செத்து. திவ்யா வேற போய் ரொம்ப நேரம் ஆகுது. என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே. விஜய் என்ன ப்ரொபோஸ் பண்ணாங்களான்னு வேற தெரியல. பக்கத்துல வேற அந்த கோகிலா அத்தையும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பெரிய எலியாச்சே. இவங்க கண்ணுல மாட்டினா ஊருக்கு ஃபுல்லாத்தையும் பத்த வச்சிருவாங்க. நம்ம அம்மா கிட்டே போட்டு கொடுத்துருவாங்களே. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஓய் ஓய் செல்ஃபி, ஓய் ஓய்.
ஏய் இந்தாம்மா ரெட் தாவணி, இவ்வளோ நேரம் கூப்பிடுறேனே, கொஞ்சம் பேசுறது.
அட இவன் வேற மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. ஐயோ இப்ப என்ன பண்றது? அந்த கிறுக்கி போனை வேற எடுத்துட்டு வரலையே. கார்த்திக்,
என்னாச்சு செல்லம், ஏன் ஒரு மாதிரி மூஞ்சில வாடி போயிருக்கு?
முதல்ல என்ன செல்லான்னு கூப்பிடுற நிறுத்து, வெறுப்பாகுது.
சரி பட்டு.
பட்டு கிட்டு நான் வாய் அடிச்சிருவேன்.
சரி சரி, கூல் டவுன் கூல் டவுன். என்னாச்சு?
எங்க அத்தை வந்திருக்காங்க.
அத்தையா?
ஆமா, சின்ன பொண்ணு அத்தை, எங்க வீட்டு பக்கத்துல உள்ளவங்க. அவங்க மட்டும் என்னையும் திவ்யாவையும் பார்த்தாங்கன்னா நாங்க அவ்வளவுதான். அவங்க சரியான ஓட்டவாய் வேற. திவ்யா வேற போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்களா என்னன்னு வேற தெரியல. எனக்கு பயமா இருக்கு.
ஏய் ஏய் ரிலாக்ஸ், இதுக்கு போய் யாராச்சும் பயப்படுவாங்களா? அதெல்லாம் அவங்க ஒன்றும் மாட்டியிருக்க மாட்டாங்க.
இல்ல உனக்கு தெரியாது, அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க. எங்க அம்மா கிட்ட எல்லாம் சொல்லி விட்டாங்கன்னா அவ்வளவுதான். அப்புறம் எங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. எனக்கு வேற ரொம்ப பயமா இருக்கு.
ஏய் லிசன் லிசன் லிசன், பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. யாராச்சும் பார்த்தா நான் சமாளிச்சுக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. உனக்கு என்னால் எந்த பிரச்சனையும் வராது.
உன்னால எனக்கு ஏன் பிரச்சனை வரணும்? நீ யாருன்னே முதல்ல எனக்கு தெரியாது.
அது சரி சரி ஓகே. அப்போ உன் பக்கத்துல வந்து நின்னாலும் எந்த பிரச்சனையும் இல்லை தானே? பிரச்சனை இல்லை தானே?
தள்ளி போ. சின்ன பொண்ணு அத்தை அங்கதான் இருக்காங்க. பார்த்தாங்கன்னா என்னை மாட்டி தள்ளி போ. கார்த்திக், நீ ரொம்ப பண்ற கார்த்திக், ப்ளீஸ் கார்த்திக்.
சரி சரி, ஓகே மேடம், டென்ஷன் ஆகாதீங்க, காம் டவுனாக இருங்க. நான் போய் விஜய் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, திவ்யாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் பார்த்துக்கிறேன், என்ன சரியா?
போ.
கோபப்படும் போது கூட எவ்வளவு அழகா இருக்கா, அப்படியே கடிச்சு தின்றலாம் போல இருக்கு.
சரியான பைத்தியக்காரனா இருக்கானே.
நிறைய சம்பாதிக்கணும், அம்மா ஒரு நல்ல இடத்துல வச்சுக்கணும், அப்புறம் என் பொண்டாட்டியும் நல்லபடியா வச்சுக்கணும்.
விமலு.
சொல்லுமா.
இந்தாப்பா, இதுல ஒரு 20,000 ரூபாய் இருக்கு, இதை செலவுக்கு வச்சுக்கோ.
அம்மா, ஏதுமா உனக்கு இவ்வளவு பணம்?
அது அது வந்து அது உனக்கு எதுக்குப்பா, நீ வச்சுக்கோ. ஜெசிகாக்கு ஏதாச்சும் வாங்கி கொடு, வீட்டுக்கு ஏதாவது செய், உன் செலவுக்கு எதுக்காவது வச்சுக்கோ.
அம்மா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. எங்க இருந்து இந்த காசு வந்துச்சு?
அது அது வந்து
வீட்டு பத்திரம் எங்க?
வீட்டு பத்திரம்லாம் என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
உண்மையா சொல்லுங்க, வீட்டு பத்திரத்தை வச்சுதானே இந்த காசு வாங்குனீங்க?
இல்லப்பா இல்லப்பா, வீட்டு பத்திரம்லாம் என்கிட்ட தான்ப்பா இருக்கு.
அப்புறம் எங்க இருந்து இந்த காசு வந்துச்சு? கடன் வாங்குனீங்களா?
இல்லப்பா இல்லப்பா, அம்மா போய் கடன் வாங்குவேனா? எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் அம்மா இது வரைக்கும் ஒரு ரூபாயாச்சும் யார்ட்டையாவது போய் கடனா வாங்கியிருக்கேனா சொல்லு.
அப்புறம் எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சு?
அது அது வந்து
சொல்றீங்களா இல்லையா? இப்ப எங்க இருந்து இந்த பணம் வந்துச்சுன்னு கேட்டேன்.
அதுப்பா, அது வந்து உனக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னேன், அதனால தான் உங்க அப்பா 20,000 ரூபாய் கொடுத்தாரு.
ஓ அப்படியா? இந்த 10,000 ரூபாய் அந்த ஆள் உங்களுக்கு பிச்சை போட்டிருக்கான், அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
இல்லப்பா, நம்ம மயனுக்கு கல்யாணம்னு தான் சொன்னேன், அதான் எடுத்து கொடுத்தாரு.
யாரு யாரோட மையன்? நீங்க வேணா அவரை உங்க வீட்டுக்காரர்னு சொல்லிட்டு தீரிங்க. எனக்கெல்லாம் அந்த ஆள் அப்பாலாம் கிடையாது. என்ன தைரியத்துல போய் நீங்க இந்த காசை வாங்கிட்டு வந்தீங்க அந்த ஆள் கிட்ட?
அப்பா இல்லப்பா, கல்யாணம்னு சொன்னேன்.
அந்த ஆள் என் அப்பாவே இல்லைன்னு சொல்றேன். அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு கல்யாணம் வேற சொல்லி அசிங்கமா 10,000 ரூபாய் காசை வாங்கிட்டு வந்து என்ன அவமானப்படுத்திருக்கீங்க அப்படித்தானே? சீ, இந்த காசை கையில தொடுறதுக்கே அருவருப்பா இருக்கு.
விமலு கோவப்படாதயா.
என்ன கோவப்படாத? நீங்க வேணா நான் வேணான்னு இன்னொரு உறவை தேடி போனவர்கிட்ட காசை வாங்கிட்டு வந்திருக்கீங்க வெக்கமே இல்லாம. எப்படிமா உங்களுக்கு மனசு வருது? அந்த ஆள் மூஞ்சியெல்லாம் பார்க்கவே பாவம்னு நினைச்சிட்டு இருக்கேன்னா நீங்க இந்த நேரம்னு பார்த்தா அந்த ஆள்கிட்ட போய் காசை வேற வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஐயோ, எனக்கு நினைச்சாலே அருவருப்பா இருக்குமா உங்க மேல. நான் இப்போதைக்கு வேலைக்கு போலதான், அதுக்கு இப்படி என்னை அவமானப்படுத்துவீங்க?
அதுக்கு இல்லப்பா, அம்மாவால எதுவும் செய்ய முடியல, அதனாலதான்.
உங்ககிட்ட நான் வந்து ஏதாவது செய்யுங்கன்னு கேட்டேனா? அந்த ஆள் ஏதோ பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரி 10,000 ரூபாய் கொடுத்துருக்கான், அதையும் நீங்க வெக்கமே இல்லாம வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த ஆள் மூஞ்சில விட்டேறியாம. முதல்ல எதுக்கு அந்த ஆள் கிட்ட எனக்கு கல்யாணம்னு சொல்லணும்? சொன்னா மட்டும் வந்து கிழிச்சிட்டான அந்த ஆளு.
பா கோவப்படாதப்பா.
கோபப்படாம என்னமா பண்ண சொல்றீங்க? எரிச்சலா வருது. இன்னொரு தடவை அந்த ஆள் காசு கொடுத்தா இந்த ஆள் காசு கொடுத்தா என்கிட்ட வாங்கிட்டு வராதீங்க, விருப்பா வருது. எதுக்கு தான் வீட்டுக்கு வந்தனும்? ச்சே, நிம்மதியா என் வீட்டுல இருந்திருப்பேன்.
விமலு, ஐயா விமலு, தம்பி போகாதப்பா, இங்க வாயே.